அந்த ரிப்போர்ட் மோடி ஐயாவுக்கு கொடுக்கப்பட்ட பொழுது அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தியாவில் எல்லாருமே மூன்று மொழிகளை கற்க வேண்டும். முதல் மொழி நம்முடைய தாய்மொழியாக இருக்கணும், தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ் மொழியாக இருக்கணும். இரண்டாவது மொழி ஆங்கில மொழியாக இருக்கணும். மூன்றாவது மொழி கட்டாய ஹிந்தியாக இருக்க வேண்டும் என்று மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல கொடுக்கப்பட்ட ரிப்போர்ட். அது மோடி ஐயாவுக்கு வந்தோடனே கேபினெட்ல மோடி ஐயா வச்சு இது ஏற்புடையது அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலிருந்து இதே தான் ஓடிட்டு இருக்கு. அறுபத்தெட்டுல புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், எண்பத்தி ஆறுல வந்த அடுத்த கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் இதே பிரச்சனை தான். ஆனால் நம்முடைய புதிய கல்விக் கொள்கை என்பது மாறுபட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூன் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டை மாத்துறார். மூன்று மொழிகளை கற்க வேண்டும் உண்மைதான், காரணம் உலகம் மாறிவிட்டது, முன்னேறி கொண்டு.
மும்மொழி கல்விக் கொள்கை குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசியிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவன் வழங்க கேட்கலாம். ராகவன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே தமிழகத்துக்கான அந்த நிதி பங்கீடை கொடுக்க முடியும் என மத்திய அமைச்சர் தெரிவித்திருந்த கருத்து தமிழகத்தில் சச்சரவை ஏற்படுத்தியிருந்தது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக உட்பட அனைத்து கட்சிகளுக்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் இந்த மும்மொழி கொள்கை குறித்து ஒரு விளக்கமான ஒரு நீண்ட வெடி வீடியோ ஒன்றை, இருபது நிமிட வீடியோ காட்சி ஒன்றை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டிருக்கிறார். அதில் தமிழக அரசுக்கும் திமுகவிற்கும் பல்வேறு கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கிறார். காங்கிரஸை போல பாஜக ஹிந்தியை திணிக்கவில்லை, காங்கிரஸ் ஆட்சியில் தான் ஹிந்தி திணிக்கப்பட்டது, அதை எதிர்த்துதான் திமுக போராடியது என்றெல்லாம் சுட்டிக்காட்டியிருக்கிற அவர், தனியார் பள்ளிகளில் படிக்கும் திமுகவினரின் குழந்தைகள் மட்டும் மூன்று மொழிகளை கற்கலாம். அதாவது கவுன்சிலர் தொடங்கி சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களுடைய குழந்தைகள் ஹிந்தி கற்கிறார்கள், பிரெஞ்சு கற்கிறார்கள், பல்வேறு மொழிகளை அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு அதெல்லாம் கிடைப்பதில்லை. அதெல்லாம் கிடைப்பதற்காகத்தான் இந்த மும்மொழி கொள்கை என்பது அமல்படுத்த வேண்டும் என்று மத்திய அரசு கூறுகிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஹிந்தியை எந்த விதத்திலுமே தமிழகத்தில் திணிக்க மாட்டோம் என்று பாரத பிரதமர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் கடந்த பத்தாண்டு காலமாக திமுகவுடன் காங்கிரசுடன் ஆட்சியில் இருக்கும் பொழுது அவர்கள் மும்மொழி கொள்கையை அமல்படுத்தியிருந்தார்கள். கட்டாயமாக ஹிந்தி படிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அதனையெல்லாம் எதிர்க்காமல் தற்போது இவர்கள் எதிர்ப்பது என்பது என்ன மாதிரியான அரசியல் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அரசு பள்ளிகளில் இலவசமாக மூன்று மொழிகளை கற்கும் வாய்ப்பை நீங்கள் ஏன் தடுக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். உங்களுக்கு ஒரு நியாயம், எளிய மக்களுக்கு ஒரு நியாயமா என அவர் அந்த வீடியோவின் வாயிலாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். அப்போ மும்மொழி கொள்கையை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அனைவருக்குமே எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்பதுதான் மத்திய அரசோட இலக்காக இருக்கிறது. ஆனால் தமிழக அரசு அதனை தடுக்கிறது என்ற குற்றச்சாட்டை எல்லாம் அவர் முன்வைத்திருக்கிறார். ராஜலட்சுமி.
தமிழக அரசுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் மும்மொழி கொள்கை கொள்கை தொடர்பாக. இதுகுறித்து விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.